வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பதவிக்கு எதிரான மனு தொடர்பில் உத்தரவு. லிட்ரோ மேன்பவர் ஊழியர்கள் வேலை நிறுத்தம். நாட்டில் தங்கத்தின் விலையில் சரிவு. கடலில் நீராடி காணாமல் போன 4 இளைஞர்களின் சடலங்கள் மீட்பு. 60 பயணிகளுடன் பயணித்த மற்றுமொரு பேருந்து விபத்து. நாட்டில் சின்னம்மை நோய்க்கான தடுப்பூசிக்கு தட்டுப்பாடு. மஹிந்த ராஜபக்ச தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாது அரசியல் தவறிழைத்துள்ளதாக குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்பாளின் சேலை 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலம். பெற்றோருக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக உயர்தர மாணவி தவறான முடிவு. பாகிஸ்தானை அடுத்து சீனாவுடன் இந்தியா மோதல். மைக்ரோசாப்ட் நிறுவன ஊழியர்கள் 6000 பேர் பணி நீக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உறுதி செய்ய ஜூன் மாதம் 26ஆம் தேதி அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதியரசர்களான மாயாதுன்னே கொரையா, மகேன் கோபெல்லாவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த அதனை எதிர்வரும் ஜூன் மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இம்மனு சமூக செயற்பாட்டாளர் ஓஷல ஹேரத்தால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முத்துராஜவல லிட்ரோ எரிவாயு முனையத்தில் சுமார் 250 மேன்பவர் ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல வருடங்களாக தமது சம்பளத்தை உயர்த்தவில்லை எனவும் அரசாங்கம் நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதியத்தை கூட அவர்கள் வழங்கவில்லை எனவும் குறித்த ஊழியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அரசாங்கம் நிர்ணயித்த ஊதியத்தை வழங்குவதாக எழுத்துப்பூர்வ வாக்குறுதியை அளிக்கும் வரை வேலை நிறுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட மாட்டாது எனவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் தங்கத்தின் விலை சுமார் 6000 ரூபாவினால் குறைவடைந்துள்ளது. இன்று காலை கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தையில் 22 கேரட் 1 பவுன் தங்கத்தின் விலை 2,40,500 ரூபாவாக குறைவடைந்துள்ளது. கடந்த சனிக்கிழமை இதன் விலை 2,46,000 ரூபாவாக காணப்பட்டது. இதற்கிடையே கடந்த சனிக்கிழமை 2,66,000 ரூபாவாக இருந்த 24 கேரட் 1 பவுன் தங்கத்தின் விலை 2,60,000 ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு வெண்ணப்புவ பகுதியில் உள்ள கடலில் நீராடச் சென்ற 4 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த 4 இளைஞர்களும் ஒன்றாக இணைந்து கடலில் நீராடிய போது கடல் அலையில் அடித்துச் செல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து வெண்ணப்புவ போலீசார் மற்றும் கடற்படையினரின் உதவியுடன் சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர்களில் மூவர் பொகவந்தலாவ சென்ட் விஜயன்ஸ் தோட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் மற்றும் ஒரு நபர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உதயகுமார் ஸ்ரீதரன் என்ற 17 வயதுடைய இளைஞர், ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் என்ற 19 வயதுடைய இளைஞர், ஸ்ரீகாந்த் அஜித்குமார் என்ற 18 வயதுடைய இளைஞர் மற்றும் யூசுப் என்ற 27 வயதுடைய இளைஞரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். வெண்ணப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை சடலமாக மீட்கப்பட்டவர்களுள் ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் மற்றும் ஸ்ரீகாந்த் அஜித்குமார் ஆகியோர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் எனவும் உதயகுமார் ஸ்ரீதரன் உறவினர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட 4 சடலங்களும் பிரேத பரிசோதனைக்காக வெண்ணப்புவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் ஏற்படும் மொத்த மரணங்களில் 70% உயர் இரத்த அழுத்தத்தால் ஏற்படும் நோய்களால் நிகழ்ந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு தொற்றா நோய்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் நாட்டு மக்களில் 34.8% உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொற்றா நோய்கள் பிரிவின் விசேட வைத்தியர் சமிந்தி சமரக்கோன் தெரிவித்துள்ளார். இவர்களுள் 64% இதற்கு எவ்வித மருந்துகளையும் பயன்படுத்தவில்லை எனவும் விசேட வைத்தியர் சமிந்தி சமரக்கோன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மகியங்கனை வீதியில் மகியங்கனையின் வேவத்த பகுதியில் சொகுசு பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை 2:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தினால் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரேலியாவில் இருந்து மட்டக்களப்பிற்கு சென்ற தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 4 பயணிகள் காயமடைந்து நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக வலப்பனை போலீஸ் பிரிவு அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து நுவரேலியா வலப்பனை பிரதான வீதியில் உள்ள மகா ஊவா வளைவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு பகுதியில் இருந்து நுவரேலியா பகுதிக்கு சுற்றுலாவிற்காக குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து மட்டக்களப்பிற்கு மீண்டும் பயணித்த போது பேருந்தின் முன் இடது சக்கரம் சுழன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தமையினால் பேருந்து வீதியின் இடதுபுறத்தில் உள்ள மலையில் மோதி நிறுத்தப்பட்டது. இந்த விபத்து இடம்பெற்ற போது பேருந்தில் சுமார் 60 பயணிகள் இருந்ததாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமைக்கு எதிராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இதற்கான எதிர்ப்பை அரசாங்கம் வெளியிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து தாம் கவலை அடைவதாக தெரிவித்துள்ள நாமல், உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டங்களில் இலங்கையின் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமைதி மற்றும் ஒற்றுமையை நோக்கி செயல்படுவதற்கு பதிலாக சில குழுக்கள் தமது சொந்த நலன்களுக்காக பிரிவினையை தூண்டி விடுவதாகவும் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய குழுக்களை ஆதரிக்கும் கனடாவின் வரலாறு உலகளாவிய பயங்கரவாதம் குறித்த அதன் நிலைப்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகின்றது எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
Tamil தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாது அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறு என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கிடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்பதுடன் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது எனவும் தெரிவித்துள்ளார். யுத்தம் முடிவடைந்த பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாது அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறு எனவும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்திற்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிவதாகவும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் பெற்றோருக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக 19 வயதுடைய மாணவி ஒருவர் தனது உயிரை மாய்த்துள்ளார். இச்சம்பவம் கடந்த 9ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. யாழ் நகரில் அமைந்துள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவியே இவ்வாறு தனது உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவியின் தாயும் தந்தையும் வீட்டில் அவ்வப்போது சண்டை பிடித்ததனால் விரக்தியடைந்த மாணவி தனது உயிரை மாய்த்ததாக அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்பாளுக்கு சாற்றிய சேலை 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்தில் தீர்த்த உற்சவம் நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன்போது கண்ணகி அம்பாளின் சேலைகள் ஏலத்தில் விடப்பட்டது. இந்நிலையில் கண்ணகி அம்பாளின் ஒரு சேலை 9 லட்சம் ரூபாவிற்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளின் பெயரை சீனா மாற்றியமைக்கு இந்தியா கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. பெயரை மாற்றினாலும் அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதனை சீனாவால் மாற்ற முடியாது என இந்தியா குறிப்பிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்வாஸ் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாகவே காணப்படுகின்றது. இதில் சீனாவின் முயற்சிகள் அனைத்தும் வீணானவை, அபத்தமானவை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளின் பெயரை மாற்ற சீனா முயற்சிப்பதாகவும் இத்தகைய முயற்சிகளை தாம் நிராகரிப்பதாகவும் ரன்தீர் ஜெய்வாஸ் அறிக்கையின் ஊடாக தெரிவித்துள்ளார். உலகின் மிகவும் பிரபல்யமான கணனி இயக்க முறைமை நிறுவனங்களில் ஒன்றான மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அதில் பணிபுரியும் ஊழியர்களில் சுமார் 6000 பேரை பணி நீக்கம் செய்ய தீர்மானித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் நேற்று குறித்த ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மைக்ரோசாஃப்ட் செலவுகளை கட்டுப்படுத்தவும் செயற்கை நுண்ணறிவியல் பில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்யவும் எதிர்பார்த்துள்ளதனால் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் 6000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது.
இத்துடன்
இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.